ஒரு அழகிய அடர்ந்த காடு. அந்த காட்டுல ஒரு புறா கூட்டம். அந்த புறா கூட்டத்துக்கு ஒரு தலைமை புறா இருந்தது. இந்த புறா கூட்டம் அன்றாடம் தன்னுடைய கூண்டிலிருந்து வெளியே வந்து இரைகளை தேடி வெளியே செல்லும். இரைகள் கிடைத்த பிறகு உணவருந்திவிட்டு திரும்பி மாலை நேரத்தில் தன்னோட கூண்டுக்கு ரெகுலராக வந்துடும், அந்த காட்டுக்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு நாள் காலையில் கூண்டிலிருந்து புறப்பட்ட அனைத்து புறாக்களும் வானகத்தை தாண்டி வெளியே வருது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு இடத்துல கீழே வந்து தரையில் நிறைய இரைகள் வந்து சிந்தப்பட்டிருக்குது. இதை பார்த்த உடனே இந்த புறா கூட்டம் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கீழே இறங்கலாம், நம்ம போயிட்டு அந்த இரைகளை எடுத்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்குது. ஆனால் தலைமை புறாக்கு ஏதோ ஒரு விஷயம் தப்பா படுது. இல்லை வேண்டாம், நம்ம இந்த இடத்துல இறங்க வேண்டாம், என்னமோ எனக்கு வந்து ஆபத்து இருக்கிற மாதிரி நான் உணர்றேன், வேண்டான்னு சொல்லுது. பட் கூட இருக்கிற அந்த புறா கூட்டத்தில் இருக்கக்கூடிய அது மற்ற புறாக்கள் வந்து அந்த தலைமை புறாவோட பேச்சை கேட்காம கீழே இறங்குறாங்க. ஆனால் அந்த தலைமை புறாக்கு தவறா பட்டதுனால கீழே இறங்காம அருகில் இருந்த ஒரு மரத்தின் மீது அமர்ந்து போயிட்டு அங்கே உட்காந்துருச்சு. அங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த புறாக்கள் வந்தெல்லாம் இரை நிறைய இருக்கிறத சந்தோஷத்துல கீழே இறங்கி வேக வேகமா அந்த இரைகளை சாப்பிட ஆரம்பிக்குது. அவ்வாறு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த தலைமை புறா மரத்தின் மீது இருந்தபோது பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த தருணத்துல என்னமோ ஒரு விஷயம் ஆச்சரியத்துக்குரியதா படுது அந்த தலைமை புறாக்கு. அந்த ஒரு தருணத்துல கீழே பார்த்தா அந்த இரைகளை சுத்தி இருந்த இடத்துல ஒரு நெட் மாதிரி ஒரு அமைப்பு, வலை போன்ற ஒரு அமைப்பு வந்து இருந்து இந்த மொத்த புறா கூட்டமும் அந்த வலைக்குள்ள சிக்கிடுது. இந்த தலைமை புறாக்கு ஒரே வருத்தம். உடனடியா சிந்திக்குது அந்த தலைமை புறா. தன்னோட புறா கூட்டத்தை பார்த்து, நண்பர்களே, நம்ம எல்லாரும் இப்ப இருந்து இந்த வலையிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா உடனடியா ஒரே நேரத்துல எல்லாருமே பறக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளால இந்த வலையோட சேர்ந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போயிடலாம். காரணம், தொலைவுல ஒரு வேடன் ஒருத்தன் இந்த காட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைமை புறா சொல்லுது. அந்த நேரத்துல தான் இந்த புறா கூட்டம் சரி தலைமை புறா சொல்றது உண்மையா இருக்கும்னு நம்பி உடனடியா ஒரே நேரத்துல மொத்த புறாக்களும் தன்னுடைய சிறகை விரிக ஆரம்பிச்சு பறக்க ஆரம்பிக்குது. மொத்த கூட்டமா அப்படியே பறந்து அந்த காட்டுல வேறொரு இடத்துல போயிட்டு தரை இறங்குது. அவ்வாறு இறங்கினப்ப பாத்தீங்கன்னா அந்த பக்கத்துல இருந்த எலி வலையிலிருந்து எலி வெளியே வருது. வெளியே வந்த அந்த எலி இந்த புறாக்கள் கூட்டமா இருந்த அந்த வலையை பார்த்த உடனே, நெட்டை பார்த்த உடனே அதுக்கு வந்து கடிச்சு சாப்பிடணும் போல இருக்கு. அந்த எலி அந்த நெட் வலையை வந்து கடிச்சு மொத்தமா சாப்பிடுது. இந்த புறாக்கள் கூட்டம் அங்கிருந்து தப்பித்து தலைமை புறாவினுடைய பேச்சை கேட்டு பறந்து செல்கிறது. அந்த வேடனிடமிருந்து தப்பித்துக் கொள்கிறது. நண்பர்களே, இதிலிருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, அனுபவசாலிகளும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களும் ஆசிரியர்களும் மகான்களும் முன்னோர்களும் போதித்த அத்தனை விஷயங்களையும் மூத்தோர் சொல்கள் கேட்டு நடந்தால் ஒவ்வொரு நாளும் வெற்றிகரமான நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் அமையும்.